வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான கியூ ஃபோர் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Gujarat Narmada Valley Fertilizers and Chemicals. Subsequent குவார்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது வந்து கரெக்டிவ் ட்ரெண்டு. அனாலிசிஸ்ட் யாரும் எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டுங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட் லைனுடைய ஜோன் பார்க்கும்போது செல் ஜோன் தான் காட்டிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of in liquidity position maintain பண்ணுறாங்க. மாடரேட் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோவில் இருக்கு. இது within the theoretical limit. P and பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி இருபத்தி ஆறுங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். இது கியூ ஃபோர் ரிசல்ட்டுங்கிறதுனால ஆனுவலைஸ்டு ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் அப்டேட் பண்ணியிருக்காங்க. மைட் பி அது டென்டேட்டிவாக இருக்கும் வாய்ப்பு உண்டு. அதில் நம்ம பேலன்ஸ் ஷீட்டில் பார்க்கும்போது டோட்டல் அசெட் மூணு புள்ளி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு மூணு புள்ளி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Annualised profit and loss account பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் இருபது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் ரெவென்யூ ஜீரோ புள்ளி ஒரு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. இப்போ இவங்களுடைய ப்ராஃபிட்டபிலிட்டின்னு பார்க்கும்போது மாடரேட்டாக இருக்குது, ஏழு புள்ளி நாற்பத்தி ஒன்று நெட் ப்ராஃபிட் மார்ஜின். இவங்களுடைய இபிஎஸ் வந்து போன தடவையை காட்டிலும் ஏழு ரூபா கிட்டக்க கூடி, அப்ராக்சிமேட்டாக ஏழு ரூபா கிட்டக்க கூடி இருக்கு. நாற்பது ரூபா அறுபது பைசாங்கிற லெவலில் இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் இந்த தடவை கூடி இருக்குன்னு சொல்லலாமே தவிர்த்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் அப்படின்னு நம்ம இந்த இடத்துல சொல்ல முடியல. இப்போ குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் அறுபத்தி ரெண்டு புள்ளி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் ரெவென்யூ ஒன்று புள்ளி எட்டு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. கியூ டு கியூன்னு நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கோடி ரூபா ஐம்பது கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் பார்த்தோம்னா மூணு ரூபா இன்க்ரீஸ் ஆகி பதினாலு ரூபா நாற்பது பைசான் இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம பார்க்கும்போது நாற்பது ரூபா அறுபது பைசான் இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் அஞ்சு ரூபா கூட. இப்போ இந்த மூணு குவார்டரை மாத்திரமே நம்ம பார்க்கும்போது இபிஎஸ் வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கான டேர்ன் அப் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து ஒன்று புள்ளி இருபத்தெட்டு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இப்போ இது வந்து ஒரு சிக்னிஃபிகண்டா நம்ம நோட்டிஃபை பண்ண வேண்டியது. அதே சமயத்துல எஃப்ஐஎஸும் ஜீரோ புள்ளி முப்பத்தெட்டு பர்சன்ட் அவங்களுடைய ஹோல்டிங்ல இருந்து குறைச்சி வச்சிருக்கிறாங்க.
இந்த இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டிருக்கிறோம். இங்கே நம்ம கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ ஐநூற்றி எண்பத்தி மூணு, ஃபேர் ப்ரைஸ் எழுநூற்றி முப்பது, கரண்ட் ப்ரைஸ் ஐநூற்றி ஐம்பத்தி மூணு. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ புள்ளி எழுபத்தி அஞ்சு. இது நமக்கு அட்வான்டேஜில் தான் இருக்குது. அது ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்குறோம், பிஇ அண்ட் பிபி அஃபோர்டபிலிட்டியில் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ இபிஎஸோட டிடிஎம் வந்து அனலைஸ் பண்ணுவோம். கரண்ட் இபிஎஸோட டிடிஎம் நாற்பது புள்ளி எழுபது. அதை ஆவரேஜ் பண்ணும்போது பத் பத்து புள்ளி பதினெட்டுன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறதோட கம்பேர் பண்ணும்போது ரெண்டு ரூபா நமக்கு கூட தான் இருக்கு. அதனால அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி கியூ த்ரீ கியூ ஃபோரை கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு மூணு ரூபா கூட தான் இருக்கு. அதனால அப்சைட் அப்சைட் மூவ்மெண்ட்டை வந்து இப்போ இது வந்து லீட் எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதே சமயத்துல கியூ ஃபோரையும் ஆவரேஜையும் கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட டுவெண்ட்டி நைன் பர்சன்ட் கம்மியா இருக்கு. அதனால இவங்க அப்சைட் மூவ்மெண்ட் லீடு எடுத்தா கூட ஒரு மிட் பாயிண்ட் லெவல் வரைக்கும் போயிட்டு அங்கனக்குள்ளே சுத்திக்கிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இப்போ இவன் வந்து நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு இந்த ஆவரேஜ் எடுத்தாலே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்றான். அதனால அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்பு இருக்கும். பாசிட்டிவான ரிசல்ட் எபவ் ஆவரேஜோ இல்லாட்டி கியூ ஃபோரை ஒட்டியோ அவன் எடுத்தான்னாக்க இது வந்து கொஞ்சம் அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. இவனை பொறுத்த வரைக்கும் இப்போ ஐநூத்தி ஐம்பத்தி மூணு தான் இருக்கிறான். ஐநூத்தி ஐம்பத்தி மூணுங்கிறது இப்போதான் பெரிஸ் ட்ரெண்டை கொஞ்சம் உடைக்கணும். ஐநூத்தி எழுபத்தி ஆறு உடைச்சான்னா பெரிஸ் ட்ரெண்டை உடைச்சு மேலே ஏ ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஸோ இப்போ அது வரைக்கும் இருக்கு. இப்போதைக்கு பெரிஸ் ட்ரெண்டுக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்கிறான். ஐநூத்தி எழுபத்தி ஆறு உடைக்கட்டும். எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். இங்கே நம்ம கவனிக்கும் போது எஸ் ஃபோர்ல இப்போ இவன் சப்போர்ட் எடுத்திருக்கிறான். இதான் எஸ் ஃபோர்ல சப்போர்ட் எடுத்திருக்கிறான் எக்ஸ்போனன்ஷியல்ல. அங்கிருந்து இவன் மிட் பாயிண்ட் வரைக்கும் இப்போ மூவ் ஆயிருக்கிறான். முதல்ல ப்ரைஸ் ரேஞ்சஸை பார்த்துருவோம். எஸ் ஃபோர் நானூற்றி எழுபத்தி நாலுல இருந்து ஐநூற்றி அஞ்சு, எஸ் ஃபோர் எஸ் த்ரீயோட மிட் பாயிண்ட் ஐநூற்றி எழுபத்தி ஒன்னுலேருந்து அறுநூத்தி ஆறு, எஸ் த்ரீ அறுநூத்தி எண்பதுலேருந்து எழுநூத்தி இருபது, எஸ் த்ரீ எஸ் டூவோட மிட் பாயிண்ட் எண்ணூற்றி மூணுலேருந்து எண்ணூற்றி நாற்பத்தி ஏழு, எஸ் டூ தொள்ளாயிரத்தி நாற்பதுலேருந்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. இப்போ இவன் இந்த குவார்ட்டருக்கு நம்ம எடுக்கும்போது இந்த இந்த சைடு இருந்து எடுக்கும்போது நமக்கு பிப்ரவரி இங்கே ஜனவரி டிசம்பர் இங்கே இருக்கு. ஸோ இப்போ இவன் வந்து எஸ் த்ரீ வரைக்குமான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்குறான்னாக்கா எஸ் த்ரீக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. ஆனால் இவன் வந்து மிட் பாயிண்ட் வரைக்கும் தான் போவாங்கிற மாதிரி நம்ம பார்த்தோம். அதனால அவன் கரெக்டாக இப்போ மிட் பாயிண்ட் வரைக்கும் போயிருக்கிறான். இந்த இந்த இடத்துக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கிறான். அடுத்த குவார்ட்டருக்கு நம்ம எதிர்பார்க்கிற மாதிரி பாசிட்டிவான ரிசல்ட் கொடுத்தான்னா எஸ் த்ரீ வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதுக்கப்புறமும் கொடுக்குறான்னாக்கா இந்த எஸ் டூங்கிறதுலாம் ஆனுவலைஸ்டாக நம்ம வந்து யோசிச்சுக்கலாம். இப்போதைக்கு நமக்கு இந்த குவார்ட்டருக்கு இந்த மிட் பாயிண்ட் வரைக்கும் வந்துட்டு இந்த குவார்ட்டருக்கு எஸ் ஃபோர் வரைக்கும் சப்போர்ட் எடுத்துட்டு மிட் பாயிண்ட் வரைக்கும் அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்துட்டான். இது அடுத்த குவார்ட்டருக்கு பாசிட்டிவா எபவ் ஆவரேஜ்னு வந்தாங்க அப்படின்னு சொன்னாக்க மிட் பாயிண்ட்டை உடைக்கும் போது எஸ் த்ரீக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. சப்போஸ் இவன் வந்து சொதப்பிட்டான் அப்படின்னு சொன்னாக்க எஸ் ஃபோருக்கு கீழே இறங்கும் போது இந்த சைடு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பெரிஸ் ட்ரெண்டோடைய வேல்யூ ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தோம்னா நானூற்றி இருபத்தி ரெண்டுலேருந்து இரநூத்தி நாற்பத்தி மூணு இருக்குது. இதுக்கான மிட் பாயிண்ட் நம்ம போட்டுக்கணும். ஸோ இப்போ இந்த ரேஞ்சுக்கு கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். எப்போ இவன் நல்லா சொதப்பி கீழே கொண்டு வந்தான்னாக்க இந்த பெரிஷ் ட்ரெண்டுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.